ஒரு வாரமாக கல்யாணத்துக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டு கசாயம் எல்லாம் கஞ்சி ரெடி பண்ணவே சரியாயிருச்சு. வீட்டுக்கு முன்னாடியெல்லாம் ரொம்ப மழை வந்து அசிங்கமாக இருந்துச்சு. இலையெல்லாம் கொட்டி வெறும் குப்பையாக இருந்துச்சு. இன்றைக்கி ஃபுல்லாக வந்து அதை தான் க்ளீன் பண்ணணும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு வீட்டை சுற்றியும் செடி வேறு நிறைய மழை பெஞ்சதுக்கு மழை முளைச்சிருச்சு. ரோஸும் ஒரு பூ பூத்துருக்கு. இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ புதராக இருக்குது. பாதி க்ளீன் பண்ணிட்டேன். இந்த பக்கெட் ஃபுல்லாக வந்து இலையை பிடுங்கி எடுத்து வச்சுட்டேன். இன்னும் பாதி வேலை இருக்குது. இது ஃபுல்லாக வந்து எல்லாமே சுத்தம் பண்ணி விட்டுட்டேன். இன்னும் பாதி இருக்குது. பச்சை மிளகாலாம் அந்த ஒரு வாரமாக பார்க்காதனால நிறைய பிஞ்சு எடுத்துருக்கு. மழையும் பெஞ்சிட்டே இருந்ததுனால. இது வந்து குண்டு மிளகா, நல்லா காரமாக இருக்கும். ஃபுல்லாக பிஞ்சு எடுத்திருக்கு. இது வந்து வெத்தலை வள்ளிக்கிழங்கு, ராசவள்ளி கிழங்குலாம் வச்சது எல்லாமே வந்துருச்சு கொடி நல்லாவே. இது பாருங்கள், இது வந்து வெத்தலை வள்ளிக்கிழங்கு, அது ராசவள்ளிக்கிழங்கு வந்து ஒயலட் கலரில் இருக்கும். இது வந்து வர்றதுக்கு ஒரு வருஷம் ஆகும். இது வந்து வானத்தை பார்த்த மாதிரி இந்த மிளகாய் இருக்கும். ஆனால் காரம் அந்தளவுக்கு இருக்காது. சுற்றியும் பாருங்கள்லாம் இது வெறும் செடியாக இருக்குது. சீவக்காய் செடியும் திடீர்னு மழை மழைன்னு நல்லா வேகமாக வளர்ந்துருச்சு. ஆனால் முள் நிறையா இருக்குங்க. காய் எப்போ வைக்கன்னு தெரில, பூ எப்படி இருக்குன்னு தெரியல. அடுத்தடுத்த வீடியோவில் பூ பூத்துச்சுன்னா எப்படி இருக்குன்னு போடுறேன். கரும்பூலாஞ்செடியும் நிறைய முளைச்சி வந்துருச்சு. இதில் தான் தினைக்கும் கஷாயத்துக்கு நான் எடுத்துக்குவேன். கத்திரிக்காய் ஒன்று வச்சுருக்கு. செடி பக்கமே வரவே இல்லை நான் ஒரு வாரமாக. பூனை மீசை பூ பூத்துருக்கு. பிரண்டையும் நல்லா தழைஞ்சி வந்திருக்கு. சட்னிக்கு ரெடியாக இருக்குது. அடுத்த சட்னி செய்யணும். இது வந்து துளக்கமல்லி பூன்னு எங்கள் ஊர் சைடு சொல்லுவோம், செண்டு மல்லின்னு சொல்லுவாங்க. மொக்கு நிறையா வச்சுருக்கு. உரலெல்லாம் நேற்று நைட்டு மழை பெஞ்சதில் தண்ணி. இது வந்து வெண்டைக்காய், சிகப்பு வெண்டைக்காய். இது வந்து இப்போ தான் பிஞ்சு வச்சுருக்கு. ஜாதி மல்லியும் இப்போ தான் மொக்கு பூ பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த மழைக்கு எல்லாமே செடியெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வந்துருச்சு. ரோஸும் நிறைய மொக்கு வச்சிருக்கு. இது ரெட் கலர் ரோஸு, ரெட்டுன்னு சொல்ல முடியாது, மெரூனு. இது வந்து பிங்க் கலர், ரெண்டு பூ பூத்துருக்கு. இப்போ இதை எல்லாமே க்ளீன் பண்ணணும். பப்பாளியும் காய் வச்சுருக்கு. இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு செடியெல்லாம் பிடுங்கி போட்டு சுத்தம் பண்ணுறதுக்கே இதெல்லாம் சுத்தம் பண்ணி முடிக்கவே ஒரு அரை நாளே ஆயிடுச்சு. அப்பயுமே இன்னும் பாதி இருக்குது. அரை அரை நேரமாக பிரித்து எல்லாம் சுத்தம் பண்ணிகிட்ருக்கேன். செடியெல்லாம் வேறு இடையில இடையில முளைச்சிருந்தது எல்லாமே பிடுங்கி போட்டுட்டேன். இப்போ இந்த சைடு மட்டும் எல்லாம் சுத்தம் பண்ணிகிட்டு இருந்தேன் வீட்டுக்கு சைடில். அதுக்கப்புறம் வீட்டுக்கு முன்னாடி, வீட்டுக்கு பின்னாடி எல்லா செடி நிறைய முளைச்சி வந்துருச்சு. தேவையில்லாத செடியெல்லாம் இது எல்லாமே கூட்டி ஒரு ஓரமாக குப்பையெல்லாம் கொட்டி வச்சுட்டேன். உரலில் வேறு தண்ணி சேர்ந்துச்சு. தினைக்கும் நானும் தண்ணி கமுத்தி கமுத்தி விடுறேன். ஏன்னா நம்ம கசாய இலை எடுக்கிறதுனால நம்ம மூடி வைக்க முடியாது. அதுலேயும் ஃபுல்லாக வந்து தண்ணி சேர்ந்துருச்சு. இப்போ அந்த தண்ணியெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு உரலில் இருக்கிறத அதையும் கழுவி காய வச்சுட்டேன். ஏன்னா அடுத்தது கசாய இலையெல்லாம் இடிக்கணும், அதுக்காக காய வச்சுட்டேன். அது நல்லா கழுவி வச்சுட்டேன். ஏன்னா மழை தண்ணி நின்னா கொசு வரும், அதனால் வந்து அதை கழுவி வச்சுருவேன். வீட்டை சுற்றி இன்னும் எங்கெங்கே தண்ணியெலாம் இருக்கோ அது மாதிரி சின்ன சின்ன குண்டால கோழிக்கெல்லாம் தண்ணி வைப்போம்ல, அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இந்த சைடு செடியெல்லாம் பிடுங்கிட்டேன். இது மாதிரி 3 பக்கெட் வந்துச்சு இந்த செடியெல்லாம் பிடுங்கினது.
இன்னுமே இருக்குது, வேலை இருக்குது. பிடுங்கி இந்த இடமெல்லாம் க்ளீனாக ஃபுல்லாக பொதாராட்டம் இருந்துச்சு, எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், இப்படி தான் இருந்துச்சு. இன்னும் கூட்டின குப்பையெல்லாம் வாரி கொட்டிட்டு நாளைக்கு வெயில் அடித்தா சாணியெல்லாம் போட்டு விடணும். சாணி போட்டால் அன்றைக்கே மழை வந்துடுது. அதனால் வந்து இன்னும் சாணி போடாதே இருக்கேன். மழை இன்னும் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க, பார்த்துட்டு தான் போடணும். இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, இடமெல்லாம் கொஞ்சம் க்ளீன்.